வணக்கம். இந்த ஆர் ராசான்னு ஒரு கேரக்டர் இருக்குல்ல, அந்த கேரக்டரு ஒரு விஷயத்தை பேசுது, உண்மையை உடச்சு விட வேண்டிய நேரம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அதை கொஞ்சம் கேளுங்களேன்.
பெரியார் என்ற ஒரு மனிதன் இந்த மண்ணில் இல்லை என்றால் இந்த சமூகத்தை பற்றி அக்கறை பண்டித நேருக்கே தெரிந்திருக்காது. தாழ்த்தப்பட்டவர்களுக்கும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கும் இடஒதுக்கீடு வேண்டும். இன்னைக்கு இருக்கிற இளைஞனுக்கெல்லாம் தெரியல. இன்னொரு குரல் வேற கேக்குது, திராவிட இயக்கம் வந்த பிற்பாடு தான் படிச்சீங்களா, அதுக்கு முன்னாடி இல்லையா? இதுல வேற இப்படி ஒரு பேப்பர், 1896இல் பல்கலைக்கழகம் வந்து விட்டது. சென்னை பல்கலைக்கழகம் எப்போது வந்தது? லூசு, பல்கலைக்கழகம் வந்துச்சுடா. உங்க தாத்தன் படிச்சானா? படிச்சது அவன். அதுக்கு பல்கலைக்கழகம். சென்னை பல்கலைக்கழகத்தில் எத்தனை பேர் பேராசிரியர்? ஏன் நான் உங்க தாத்தா படிக்கல? நாடாரா, செட்டியாரா, முதலியாரா, ரெட்டியாரா, யார வேணாலும் வச்சுக்க, நமக்குள்ள ஜாதி நம்ம அடிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த சமூகம் எல்லாம் படிக்காமல் போனதற்கு எவன் காரணம்? படிக்க வைத்ததுக்கு யார் காரணம்? பெரியார், அண்ணா, கலைஞர்.
இங்கே வந்து நம்ம படிக்கிறதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் அண்ணாவும் கலைஞரும் இந்த ஈவேரா ராமசாமியும் அப்படின்னு சொல்கிறானுங்க. எனக்கு ஒரு சந்தேகம்டா. இந்த நீதி கட்சின்னு ஒரு கட்சி இருந்துச்சு. 1914 ஒரு 3 பேர்த்தால் உருவாக்கப்பட்டது. அதுக்கு முன்னாடி அது தென்னிந்திய என்னமோ ஒரு நலசங்கம்னு நினைக்கிறேன். அந்த சங்கத்தின் மூலமாக பிறந்த ஒரு கட்சி தான் நீதி கட்சி. நீதி கட்சிக்கு யாரெல்லாம் ஃபண்டு பண்ணாங்க? அனைத்து ஜமீன்தார்கள்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க வந்து ஃபண்டு பண்ணி அந்த கட்சியை நடத்திட்டு இருந்தாங்க. அந்த 3 பேர் சொன்னான்ல, அவங்க எல்லா பேருமே ஒவ்வொரு மாநிலத்தை சார்ந்தவங்க. அது கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாடு இந்த மாதிரிலாம் அவங்க இருந்தவங்க. அதெல்லாம் ஓகே. 1937 அந்த கட்சி படுதோல்வி அடையுது. அதுக்கு முன்னாடியே அந்த 3 தலைவர்களும் உயிரிழந்துட்டாங்க. கட்சி தொடங்கின 3 வருஷத்துலேயே ஒருத்தர் லண்டனில் உயிரிழந்துட்டார், மற்ற 2 பேரும் இந்தியாவில் உயிரிழந்துட்டாங்க. அந்த கட்சி வந்து 1937 படுதோல்வி அடையுது. தலைவர் அப்போ தான் என்ட்ரி, அதாவது ஈவேரா ராமசாமி 1938 இவர் வந்து நீதி கட்சியோடைய தலைவராகிறாரு. அது எப்படி 1914லேருந்து 37, 38 வரைக்கும் உறுப்பினர் கூட கிடையாது ஈவேரா ராமசாமி. டைரக்டாக நான் வந்தால் ராஜாவாத்தான் வருவேன்னு நீதி கட்சியை அப்படியே ஆக்கிரமிப்பு பண்ணி அங்கே இருந்த ஏகப்பட்ட பேர் அந்த நீதி கட்சியில் உயிரை கொடுத்து போராடின, அது மட்டும் இல்லாமல் உயிரை கொடுத்து அந்த அரசியல் களப்பணிலாம் செஞ்சுருப்பாங்கல்ல, அவங்களெல்லாம் தாண்டி தலைமை வந்து தலைவர் பொறுப்பை எடுத்துக்கிட்டான். தலைவர் பொறுப்பை எடுத்துக்கிட்டு 1944 கட்சி பேர், அதாவது நீதி கட்சின்னு இருக்கிறத திராவிடர் கழகமாக மாற்றிட்டான். சரி, போயிட்டு போகுது. இதனால என்ன வந்துச்சு, இவனுங்களாச்சு இல்லை நீதி கட்சிக்காரனாச்சுன்னு சொல்லிட்டு விட்டுட்டாலும் இதுக்கெல்லாம் விதை போட்டது அதாவது மாநில கல்லூரியும் சரி, நிறைய சீர்திருத்தங்களும் சரி, பெண்களுக்கான ஓட்டுரிமையும் சரி, எல்லாத்தையும் வாங்கி கொடுத்தது அந்த 3 பேர் சொன்னான்ல நீதி கட்சியோடைய ஃபவுண்டர்ஸ், அவங்க தான். இவர் ஒன்றும் பிடுங்கவே கிடையாது.
எல்லாத்தையும் செஞ்சு முடித்தவங்க அவங்க. அதுக்கு பின்னாடி வந்த ராஜாஜி ஓரளவுக்கு பண்ணிட்டு போயிட்டாரு. அதுக்கு முன்னாடி இருந்த சுப்ராயன் அவர்கள் 1929 இருந்த சென்னை மாகாணத்தின் முதலமைச்சர் சுப்புராயன் அவர்களும் ஏகப்பட்ட சீர்திருத்தங்கள்லாம் பண்ணிட்டாங்க. இங்கே 3 பேர்த்துக்கும் ரோலே கிடையாது. ஆனால் இதில் ஒரு வரலாறே இருக்குது. எப்படி நீதி கட்சி அழிஞ்சிச்சு, திமுக காரன் எப்படி இந்த அளவுக்கு வளர்ந்தான், இப்போ திராவிடர் கழகத்தில் எப்படி 1 லட்சம் கோடிக்கு சொத்து வந்துச்சு, இந்த மாதிரியான நிறைய தகவலை நான் தேடி போகும்போது நிறைய கிடைச்சிச்சு. அதை நான் வந்து பெரிய வீடியோவாக போடலான்னு நினைக்கிறேன். நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள், போட்டுருவோம்.
உமது உடம்பெல்லாம் கண்ணாக்கி சுட்ட போதிலும் குற்றம் குற்றமே, நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.